அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலில் நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறது வந்து குலசாதம் யாழ்ப்பாணத்து முறையில் செய்து காட்ட போகிறேன். ஒரு சுண்டு குத்தரிசியும் 2 டேபிள் ஸ்பூன் மைசூர் பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பும் போட்டு தண்ணி அரை மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற விட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் அப்படி அரிசியை கழுவி எடுத்து வச்சிங்கன்னா அரை மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா டக்குண்டு அவிஞ்சிரும். அதுக்காகத்தான் இதுக்கு தேவையான மரக்கறி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒரு கத்தரிக்காயில் அரைவாசி கத்தரிக்காய், சின்ன துண்டு பூசணிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, போஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 5-6 போஞ்சி வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையானது முதல் பால் 2 டேபிள் ஸ்பூன், தயிரும் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தூள் தேவையான அளவு. நான் 1 டேபிள் ஸ்பூன் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் உப்பும் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கடைசியாக தான் இடித்து போட போகிறேன். 3 உள்ளி, 1/4 டீஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம், ஒரு 7 மிளகு எடுத்து வச்சுக்கிறேன். கடைசியாக அடித்து போடுறது. இது வந்து நான் கடைசியாக வந்து வதக்கிட்டு முடித்த பிறகு அதை கடைசியாக வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணுற போகிறேன். எல்லாம் வதக்கி எடுத்துகிட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், சித்தல் மிளகாய் போட்டு வதக்கி, கருவேப்பிலை எல்லாம் வதக்கி போட்டு கடைசியாக சோறோடு போட்டு குல சோறு ஆன பிறகு போட்டு பிரட்ட போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. முதல் வந்து ஊரை கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு இதை வந்து தண்ணி விட்டு அரை மணி அரைவாசி அவியும் வரையும் இந்த சோறு வந்து அவியணும். அப்போ அரைவாசி அவிஞ்ச அப்புறம் தான் மரக்கறி சேர்க்க போகிறேன். முதல் வந்து தண்ணி விட்டு அரிசி பருப்பை அவிய வைப்போம் வாங்கோ. முதல் வந்து நான் இந்த அரிசி அவியறதுக்குரிய தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கப்பளவு தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். இது நல்லா கொதித்து அவியணும். இந்த அரிசி வந்து அரைப்பதத்துக்கு அவிஞ்சு வந்த அப்புறம் மிரக்க சேர்க்க போகிறேன். ஒரு 15 நிமிஷம் ஹை ஹீட்டில் வேக விடுவோம்.
15 நிமிஷம் ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னா அரிசி வந்து அரைவாசி அவிஞ்சிட்டுது. இதில் நான் மரக்கறி சேர்க்க போகிறேன். எல்லா மரக்கறியும் சேர்ப்போம். கேரட்டு, போஞ்சி, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கத்தரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ப்போம். கருவேப்பிலை எல்லாம் சேர்ப்போம். சேர்த்துட்டு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து தேவையான அளவு தண்ணி விடுவோம் மரக்கறி அவியறத்துக்கு. இதால் அரை கப் தண்ணி எடுக்க போகிறேன். அரை கப் தண்ணி சேர்ப்போம். மரக்கறி கொஞ்சம் ஒரு காவாசி அவிஞ்சு வர தூள் உப்பை சேர்ப்போம். அதில் வந்து ஒரு 10 நிமிஷம் மரக்கறி அவிய விடுவோம். நல்லா ஹை ஹீட்லேயே விடுங்கோ. அது அரைவாசி அவிஞ்சு வர அதோடு நான் சேர்ந்து தக்காளி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். நீட்டு வாக்கில் வெட்டி தக்காளியும் சேர்க்க போகிறேன். இந்த மரக்கறி கொஞ்சம் அவிஞ்சு வர தக்காளியையும் சேர்த்துட்டு தூளுப்பை சேர்ப்போம். சேர்ந்து கொஞ்சம் பழப்புளியும் எடுத்து வச்சிருக்கிறேன். கரைச்சி பழப்புளியையும் சேர்ப்போம். ஒரு 10 நிமிஷம் இந்த மரக்கறி அவி வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ கிளறி விடுவோம். ஹை ஹீட்லாம் இருக்குது, குறைக்கையில் என்ன மரக்கறி அவியணும். குறைச்சி விட்டால் இந்த கண்டி போடும். மரக்கறி பார்ப்போம். வந்து அரைவாசி அவிஞ்சிட்டுது. இதில் நான் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் தூள், உப்பு தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் எடுத்து வச்சுக்கிறேன். அதை சேர்ப்போம். அதோட முதல் பால் சேர்க்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் முதல் பால். இதோட தேவையான அளவு புளி, பழப்புளி. உங்களுக்கு புளி கூட தேவைன்னா கொஞ்சம் புளி கூட சேர்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி சேர்ப்போம். நீட்டு வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன் தக்காளி, அதையும் சேர்ப்போம். ஒரு தக்காளி தான். அதோட நான் ரம்ப, காஞ்ச ரம்பை, உங்கள்கிட்ட மரத்தில் இருந்தால் இல்லாட்டி வீட்டில் ரம்பை இருந்தால் நீங்கள் ரம்பையும் சேர்க்கலாம், வாசமாக இருக்கும். நான் ரம்பை சேர்ப்பேன். ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் ஹை ஹீட்டில் விட போகிறேன். இடக்கிட கிளறி விடுங்க. 3 நிமிஷம் விட்டாலும் அடி பிடிக்க பார்க்கும். ஹை ஹீட்டில் ஒரு 3 நிமிஷம் விடுவோம். நிமிஷம் ஆயிட்டுது. இடக்கிட கிளறி விட்டேன்னா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு உப்பு பாருங்க, உப்பு புளியல் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க, தூளுண்ட அளவெல்லாம். இதில் நான் தயிர் சேர்க்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் விடுவோம். 10 நிமிஷம் ஆயிட்டுது. நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா குழஞ்சி வந்துட்டு இதில் நான் கடைசியாக மிளகு சீரகம் உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன், மரவள் நொறுவலாக இடித்து வச்சிருக்கிறேன். இதை நான் இதில் சேர்ப்பேன். சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் விடுவோம். லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம். அதுக்கிடையில் நாங்கள் வந்து வெங்காயம், கடுகு, சீரகம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை அதை வதக்கிட்டு வருவோம். ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்ப்போம். முதல்ல அடுப்பை ஹை ஹீட்டில் விட்டுட்டு பாத்திரம் வந்து காயட்டும், ஈரமாக இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் சூடாகிட்டு முதல் வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம், வெத்தல் மிளகாய் சேர்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்ப்போம். அடுப்பு வந்து ஹை ஹீட் தான் வச்சுருக்கேன்.
பொன்னிறமாக கொஞ்சம் வதங்கட்டும். ஆக வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு காணும். வெங்காயம் வதங்கிட்டு ஓரளவுக்கு இனி மிச்சம் கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்ப்போம். அடுப்பை வந்து நிப்பாட்டி விடுவோம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இந்த சூட்டுலேயே வெந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இனி நாங்கள் செய்து வச்சுக்கிற குழாசோரோட இதை சேர்ப்போம். 5 நிமிஷமாக நல்லா லோ ஃப்ளேமில் விட்டது. அதுவும் வந்துட்டு நாங்கள் இப்போ வதக்கி வச்சுக்கிறதையும் இதோடய அப்படியே சேர்ப்போம். இனி அடுப்பை வந்து ஒரு நிமிஷம் விட்டுட்டு நிப்பாட்டி விட சரி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அப்படியே ஒரு நிமிஷம் விடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. வாங்கோ இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். வாங்கோ. குலசோறு ரெடி ஆயிட்டுது. வாங்கோ இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கும் இந்த குழா சோறு பிடிச்சிக்குமே நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் நீங்கள் டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.